குறைப்பதற்கு நான் முற்படக்கூடாது. சிறிய ஒரு உதாரணம் என்னவென்றால், இந்த ஆலிம்கள் மிம்பரிலே ஏறி அவர்கள் செய்யக்கூடிய அந்த வேலை, அதாவது அவர்கள் செய்யக்கூடிய அந்த உரை நிகழ்த்தக்கூடிய மிம்பரிலே ஏறி உரை நிகழ்த்தக்கூடிய அந்த வேலை எவ்வளவு பெரியதாக இருக்கின்றது தெரியுமா? அதற்கு சிறிய உதாரணத்தை நான் உங்களுக்கு கூறுகின்றேன். நாம் சென்னைக்கு செல்ல வேண்டும். நாம் சென்னைக்கு செல்ல வேண்டும். சென்று கொண்டிருக்கும் பொழுது நாம் அந்த வழியிலே புதிதாக செல்கிறோம், முதல் முறையாக செல்கிறோம். அந்த வழியிலே கற்கள் நெட்டப்பட்டிருக்கும். சென்னைக்கு செல்வதாக இருந்தால் இப்படி செல்லுங்கள், அல்லது திருச்சிக்கு செல்வதாக இருந்தால் இப்படி செல், இப்படி கற்கள் நடப்பட்டிருக்கும். அந்த கல் அங்கேயே தான் இருக்கும். ஆனால் ஒரு நாளைக்கு அந்த கல்லை பார்த்து எத்தனையோ அதிகமான பயணிகள் தன்னுடைய இடத்தை அடைந்து விடுகின்றார்கள். இந்த கல் இருக்கின்றதே, நாம் கூறி கூறினோம் என்றால் இந்த கல்லையும் நான் எடுத்துச் செல்கின்றேன் என்று கூறிவிட்டோமே ஆனால் எப்படி எப்படி என்ன ஒரு நிகழ்வு நிகழும்? நாம் சென்ற நம்முடைய இடத்தை அடைந்து விடுவோம். ஆனால் நமக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் வழி தெரியாமல் நின்று கொண்டிருப்பார்கள். இதே நிலைதான், இதே உதாரணம் தான் ஒரு ஆலிமுடைய, ஒரு அறிஞருடைய உதாரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எல்லோருக்கும் எல்லா அமல்களையும் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்காது. எல்லோ நிச்சயமாக ஆலிம்களிடத்திலே அறிஞர்களிடத்திலே குறை இருக்கின்றது, குறை இருக்கத்தான் செய்யும். அதற்காக நாம் செய்யக்கூடிய அமல் அவர் செய்வதில்லை என்பதற்காக அவரை குறை கூறுவது, அந்த அறிஞர்களை பற்றி பரிகாசம் செய்வது, இது நிச்சயமாக இந்த உம்மத்திற்கு மிக கேடாக வந்து அமையும் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, கடைசியில் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு கூற ஆசைப்படுகின்றேன். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மதீனத்துன் நபவி, மஸ்ஜிதுன் நபவியிலே உட்கார்ந்து பாடம் நடத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். மக்களுக்கு பாடம் எடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய ஒரு தோழர் ஜிஹாதிலே சென்றிருந்தார், அறப்போர் புரிவதற்காக சென்றிருந்தார். அந்த ஜிஹாதில் இருந்த அவருடைய அந்த தோழர் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு கடிதம் எழுதுகிறார்கள். எப்படி எழுதுகிறார்கள் தெரியுமா? இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களே, எத்தனை காலமாக நீங்கள் அந்த பாடத்திற்கு பாடத்தை நடத்துவதிலேயே இருப்பீர்கள்?
கொஞ்சம் இந்த ஜிஹாதின் பக்கம் வாருங்கள், அறப்போர் புரிவதற்காக நீங்கள் வாருங்கள், இங்கே வந்து வந்து நின்று பாருங்கள் என்று கூறி அந்த கடிதத்திலே எழுதி அனுப்புகிறார்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அதை படித்து பார்த்துவிட்டு அழகான ஒரு பதிலை அவர்களுக்கு கூறினார்கள். என்ன பதில் தெரியுமா? இன்னல்லாஹ தஆலா கஸமல் அஅமால பைன இபாதிஹி கமா கஸமல் அர்ஸாக பைனஹும். நிச்சயமாக தோழரே, நீ